அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமான பதிவுகள் தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, இந்த டிஆர்பி சம்மந்தமாக கவர்மெண்ட்டினுடைய அப்ரூவல் கிடச்ச உடனே இந்த டிஆர்பி எக்ஸாமுக்கான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, நம்மளுடைய மத்திய அரசாங்கத்தோடைய இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டம் மூலமாக 1ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் டெட்டு எனப்படும் அந்த தேர்வில் வந்து தேர்ச்சி பெறணும் அப்படின்னு கட்டாயமாக இருக்குது. இந்த தேர்வு யார் உருவாக்கணும் அப்படின்னா, தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் விதிமுறையின்படி ஒரு ஆண்டுக்கு 2 முறை டெட் தேர்வு நடத்த வேண்டும் அப்படின்னு ரூல் இருக்குது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் அப்படி வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறதே இல்லை. 2022ஆம் ஆண்டுக்கான தகுதி தேர்வு 23 நடந்துச்சு. ஆக 2023 மற்றும் 24ஆம் ஆண்டுக்கான டெட் தேர்வு இன்னமும் நடத்தப்படவே இல்லை. ஆனால் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் அந்த ஆண்டுகால அட்டவணையின்படி 2024ஆம் ஆண்டு டெட் தேர்வுக்கான அறிவிப்பை ஏப்ரலில் வெளியிட்டு ஜூலையில் எக்ஸாம் நடத்தி முடித்திருக்க வேண்டும். ஆனால் ஆகஸ்ட் தொடங்கி இவ்வளவு நாள் ஆகியும் கூட டெட் தேர்வுக்கான அறிவிப்பு இன்னும் வரலை. இதனால் என்ன ஆகிப்போகுது அப்படின்னா, அந்த டெட் தேர்வுக்காக ப்ரிப்பேர் பண்ணக்கூடியவங்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்குது. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த tet exam வந்து எப்போ கண்டக்ட் பண்ணுறது அப்படின்னு கவர்மெண்ட்டுக்கிட்ட அனுமதி கிடைத்ததும் உடனடியாக தேர்வுக்கான அறிவிப்பு வெளியாகும், தேர்வு நடத்தப்படும், தேர்வு முடிவையும் ஒரே மாதத்தில் வெளியிடுவோம் அப்படின்னு டிஆர்பியில் உள்ளவங்க சொல்கிறாங்க. பார்த்தீங்க அப்படின்னா, மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தபடி 1லிருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள இந்த செகண்டரி கிரேட் டீச்சர்ஸு, அப்புறம் பட்டதாரி ஆசிரியர்கள், இவங்கெல்லாம் வந்து tet exam முடிச்சிருக்கணும். அது வந்து இயர்லி 2 டைம் கால் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து ஒரு ப்ரைவேட் கவர்மெண்ட்டு அப்ரூவல் உள்ள ஸ்கூலுக்கும் சரி, இல்லை ஒரு ப்ரைவேட் ஸ்கூலுக்கு கூட நீங்கள் இப்போ போனால் கூட அவங்க என்ன கேட்பாங்க அப்படின்னா, எக்ஸாம் போனால் கூட நீங்கள் வந்து டெட்டு பாஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ டெட்டில் பாஸ் பண்ணியிருந்தால் தான் அவங்க நம்மளை கன்சிடரே பண்ணுவாங்க அந்த போஸ்டிங்க்கு. ஸோ அந்தளவுக்கு டெட்டு வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு இதாகிடுச்சு. அதுலேயும் இந்த கவர்மெண்ட்லேயும் கவர்மெண்ட்டு உதவி பெறக்கூடிய பள்ளிகளிலேயும் tet exam கண்டிப்பாக இருந்தால் தான் அவங்க போஸ்டிங்கே போடுறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் tet exam நடத்தாமல் இருந்தால் அதுக்குன்னு படித்து அந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகக்கூடியவங்களுடைய இது என்னத்துக்காகும்? அப்போ இயர்லி 2 டைம் பண்ணுறாங்க, நம்ம அதை கூட பண்ணுறதில்ல. 2022ஆம் ஆண்டுக்கான தேர்வையே 2023 வச்சுருக்கோம். சரி, ஓகே அப்படின்னா 23 24க்கான தேர்வு எப்போ வைக்க போகிறாங்க?
டிஎன்பிஎஸ்சியில் விடுற மாதிரியே எவ்ரி இயரும் டிஆர்பியும் ஒரு அறிக்கை விடுவாங்க, அந்த பிளானர் விடுவாங்க, அனுவல் பிளானர். அது எந்த தேர்வு வாரியங்களுமே அந்த பிளானரை ஒழுங்காக வந்து ஃபாலோ பண்ணுறது இல்லை அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இவங்களும் என்ன பண்ணுறாங்க, டிஆர்பியும் அந்த பிளானர் வெளியிடுறாங்க. அந்த பிளானரில் ஜூலை மாதமே எக்ஸாம் வச்சு போஸ்டிங் போடுற மாதிரி இருக்குது. ஆனால் ஆகஸ்ட் வந்து இன்னமும் யாருக்கும் போஸ்டிங் போடலை. ஸோ இது வந்து என்ன, ஆனால் அவங்க சொன்னாங்க, கவர்மெண்ட்டில் கோரிக்கை வச்சுருக்கோம், கவர்மெண்ட் சொன்ன உடனே ஒரே மாதத்தில் எக்ஸாம் வச்சு நாங்கள் போஸ்டிங் போட்டுருவோங்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு தெரியலை. டிஎன்பிஎஸ்சி மாதிரியே டிஆர்பிக்குன்னு படிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இதுக்குன்னு ப்ரிப்பேர் ஆகக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது. அவங்க எல்லாமே இந்த டிஆர்பியை நம்பித்தான் இருக்காங்க. அரசு பள்ளிகள், அப்புறம் அரசு கலைக்கல்லூரிகள், அரசு இன்ஜினியரிங், அதாவது government engineering college, government polytechnic college, இந்த மாதிரி எல்லா கல்லூரிகளிலுமே உள்ள போஸ்ட்டை வந்து போடக்கூடிய நிறுவனம் டிஆர்பி தான். ஸோ டிஆர்பி வந்து அப்புறம் ஒவ்வொரு வருஷமும் ப்ராப்பர் அனௌன்ஸ் பண்ணி அவங்க போஸ்டிங் போட்டாங்கன்னா டிஆர்பியை நம்பி உள்ளவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். டெட்டு 1, டெட்டு 2 இந்த மாதிரி பல தேர்வுகளை அவங்க முறையாக இயர்லி 2 டைம் பண்ணலைன்னா கூட இயர்லி 1 டைமாவது எக்ஸாமை கால்ஃபர் பண்ணி அந்த எக்ஸாம் வச்சு அடுத்த அந்த முடிவை வெளியிட்டாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் இந்த டெட்டுக்காக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவர்களுடைய கோரிக்கை. அது கவர்மெண்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ கூடிய சீக்கிரம் இந்த 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள அந்த பள்ளி அந்த வகுப்புகளுக்கு கிளாஸ் எடுக்கக்கூடிய அந்த tet exam வந்து விரைவில் வெளியாகுங்கிறது தான் ஒரு அஃபீஷியல் இன்ஃபர்மேஷன். வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.